அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு குழந்தை பிறக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணுறது, ஒரு நார்மல் டெலிவரியாக இருந்தால் நம்ம எதுவுமே மாற்ற முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம கடவுள் கொடுக்குற டைம் தான். அதில் போய் நம்ம வந்து எனக்கு இந்த டைமில் தான் வரணும், அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணணும்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ சி செக்ஷன் ஓகேங்களா அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு. இப்போ முதல் குழந்தை சி செக்ஷன் காட்டி ரெண்டாவது குழந்தை சி செக்ஷன் சொல்லுவாங்க, இல்லை முதல் குழந்தைய சி செக்ஷன் நல்ல நாள் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம எந்த மாதிரியான விஷயத்தை வச்சுக்கிட்டால் அந்த குழந்தையின் எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நம்ம சமீபமாக ஒருத்தங்களுக்கு குறித்து கொடுத்த ஒரு டைம் தான். அதாவது என்னென்னா, அவங்க சி செக்ஷன் பண்ணும் ரெண்டாவது குழந்தையும். ஸோ அப்போ என்னென்னா அவங்க முன்னாடியே கேட்டாங்க நம்மக்கிட்ட எந்த மாதிரி டைமில் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே. ஸோ அப்போ முதல்ல ஒரு குழந்தைக்கு நம்ம வந்து டைம் குறிக்கிறோம் அப்படின்னா, ஜாதகம் அமைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு நல்ல ஃபஸ்ட்டாக எடுத்தோடனே ஒரு நல்ல பாசிட்டிவான அப்ரோச். ரெண்டாவது கோச்சாரங்கள் கொஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ இருக்கிற கோச்சாரம் தான் அவங்க பிறந்த கால ஜாதகம். ஸோ அப்போ என்னென்னா, இப்போ இந்த ஜாதகத்தை நான் வந்து முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இவங்க லைஃப் லாங் இவங்க எப்படி இருப்பாங்க, பிறந்ததுலேருந்து எப்படி இருப்பாங்கங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போது இந்த மாதம் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சி இருபத்தாறுக்குள்ளே வந்து எந்த டைம்னாலும் டேட்னாலும் குறி வச்சுட்டு வாங்கன்ட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து நம்ம ஒரு மூணு நாலு நாள் கொடுத்துருக்கோம். மூணு நாலு நாளும் இதே மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் தான். ஸோ ஃபஸ்ட்டு மெயினாக என்ன வேணும், இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம மெயினாக என்ன பண்ணணும், முதல்ல லக்கணம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். ரெண்டாவது நேரு ஏழாம் பாவம். ஏழாம் பாவங்கிறது இப்போ பொண்ணாக இருந்தால் கணவன், கணவன் பையனாக இருந்தால் மனைவி. அப்போ நமக்கு வாழ்க்கை துணையை வரப்போகிறவங்க ரொம்ப சூப்பராக இருக்கணும். ஸோ அந்த இடத்துல ஏழாம் பாவத்தில் வந்து என்னென்னா சனியோ கேதுவோ இல்லை ராகுவோ வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த ரெண்டு பாவமும் நல்லா முடிஞ்சிச்சுன்னா அடுத்து மூணாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா தொழில்காரனாகிய சனி ஓகேங்களா, அதுவும் பத்தாம் பாவம் நம்ம மெயினாக பார்க்கணும். அப்போ வந்து என்னென்னா பத்தாம் பாவம் சனி இது ரெண்டும் நல்லா இருக்கா, வருமானம் எந்த ஒரு சூழல் வந்தாலும் அவங்களுக்கு வருமானம் நிலைச்சி வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு கான்செப்ட் இதில் வந்து அழகாக கிளாரிட்டியாக முடிஞ்சுச்சு. இப்போது இந்த மூணு நாலு விஷயத்தை பார்த்துட்டாங்கனாலே இவங்க லைஃப்பில் வந்து எதுக்குமே வருத்தப்பட வேண்டியது இல்லை. சின்ன சின்னதான ஏதாவது ஒரு இருக்கும் அது, பட் ஓவராலாக இவங்க லைஃப்பில் எப்பவுமே நல்லா சூப்பராக இருப்பாங்க. இதில் நமக்கு வாய்ப்பு இருந்தால் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வர மாதிரியான விஷயத்தையும் அமைச்சு வைக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இப்போ நம்ம இவங்களுக்கு எப்படி குறிச்சிருக்கிறோம்னா, முதல்ல லக்கணத்தில் குரு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லாங் லைஃப். அவங்களுக்கு வந்து என்னென்னா தீர்க்காயில். இப்போ யாரோடைய லக்கணத்துலலாம் குரு இருக்கோ அதுலேயும் இன்னும் தனுஷோ இல்லை மீனமோ லக்கணமாக இருந்தால் அதில் குரு இருந்துட்டால் நூறு சதவீதம் அவங்க கண்டிப்பாக எண்பது வயசு வரைக்கும் நல்லா தீர்க்காயுசை நல்லா இருப்பாங்கங்கிறத நம்ம வந்து எந்த ஒரு மாற்று கருத்து இல்லாமல் சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு லக்கணத்தில் குரு திக்பலன் பெறுற மாதிரி நம்ம வந்து பண்ணிட்டோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சனி, தொழில் ஆகிய சனி, பத்தாம் பாவ அதிபதி சனி, அதுவும் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துட்டோம். பார்வையிலையும் வந்து பார்த்துட்டிங்கனாலும் சேர்க்கையிலையும் சுக்கிரன் சூரியனோட சேர்க்கை கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல காம்பினேஷன். ஏழு கூடையும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன், சுக்கிரனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சேர்க்கை. ஸோ வரக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் ரொம்ப அருமையாக இருக்கும், ஆணாக இருந்தாலும் ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து ரொம்ப சூப்பராக எடுத்துட்டோம். ஸோ இப்போ இந்த ஜாதகம், இந்த ஜாதகர் இப்போ பிறந்ததுலேருந்து எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசை நடக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்று அவங்க பதினெட்டு வயசு வரைக்கும் ரொம்ப ரொம்ப டாப்பாக இருப்பாங்க. கிளாஸாக ஃபஸ்ட்டாக வருவாங்க. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக பயணித்து அதுக்கேற்ற மாதிரி எந்த ஒரு போட்டினாலும் அதில் முதலாக வர மாதிரியான விஷயங்கள் இருக்கும். எப்போவுமே நியாயமாக நடந்துக்குவாங்க. தப்பாக இருந்தால் அடுத்தவங்களை கரெக்ட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ லக்னத்திலே குரு ஒரு நல்ல ஒரு கோர்ஸ் எடுப்பாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து என்னென்னாங்க, சிம்பிளாக ஒன்று சொல்லப்போனால் இவங்களுக்கு கவர்மெண்ட் ரிலேட்டட் ஜாப் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கலில் துறையில் கண்டிப்பாக போவாங்க. இதில் வந்து ஜாதகத்தை வச்சு நூறு சதவீதம் சொல்லணும்னு வந்து பார்த்திங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பில் பெரிய போஸ்ட்டில் வந்து இருப்பாங்க. இல்லைன்னா கவர்மெண்ட்டோடைய சார்ந்து வச்சு ஒரு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. புரியுதுங்களா? அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டாக்டர். இதுதான் இவங்களோட இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இப்போ இவங்களை மெடிக்கல் படிக்க வச்சாங்கன்னா கண்டிப்பாக டாக்டர், பெரிய டாக்டராக வந்து இவங்க வந்து கண்டிப்பாக வருவாங்க. பெரிய பேரும் புகழுமோட ஒரு விஷயத்துக்கு வருவாங்க. வாழ்க்கையில் இவங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறதே வரக்காதுங்க. ஏதோ ஒரு விஷயத்து மூலிமா இன்கம் வந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு பெரிய இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றம் இவங்களோட வாழ்க்கையில் வராது. நல்லபடியாக அடுத்தடுத்த வாழ்க்கையில் போவாங்க. யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டாங்க. நிறைய பேர் பார்ப்பீங்க, பணம் கொடுத்து ஏறுறது, நம்பி ஏமாறுறது. இன்னொருத்தன் இவன் சொன்னான்னு போய் நான் ஒரு இடத்துல பணம் போட்டேன், அதில் லாஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவும் இருக்காது. ரொம்ப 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 அருமையான ஒரு இது. பட் நம்மளுடைய ஓவராலாக நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆறு எட்டில் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா சுபக்கோட்கள், அதாவது என்னென்னா குருவோ சனியோ வராமல் இருக்கிற வரைக்குமே அவங்க லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு அவங்க போயிடுவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இன்னும் சொன்னால் நிறையா போகலாம். ஓவராலாக இந்த ஒரு ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்க கண்டிப்பாக போயிட்டே தான் இருப்பாங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலைக்கு போனாலும் அதில் பெரிய உயர்ந்த position H R, so C E O level கிட்ட, ஓகேங்களா, அந்த அளவுக்கு இருப்பாங்க. பெரும் சம்பாத்தியம் உள்ள ஒரு ஜாதக அமைப்பு நம்ம குறித்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பிறப்பதற்கு நம்ம முரு குறித்து கொடுக்கக்கூடிய ஒரு முகூர்த்தம்.
ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த பெண்ணுடைய ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க வேண்டியதில்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்களுக்கே நம்ம சொல்லிட்டோம், இந்த இந்த ஆண்டில் இப்படி இருப்பாங்க, இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோதிடத்தை வைத்து பிறக்கக்கூடிய குழந்தை, அது இன்னும் வரக்கூடிய மாத கடைசியில் தான் வந்து இந்த உலகத்துக்கே வரப்போகுது. அப்படி இருக்கும்போதே அவ்வளோ அழகாக ஒரு அற்புதமான ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு குறிதல் குறித்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தெரியாது, ஓகே இந்த மாதிரி இருக்கணும், நல்ல நேரம்னா நம்ம அந்த ஆப்பில் எடுத்து வச்சுட்டு ஸோ இப்போ நல்ல நேரம் இருக்குது, யமகண்டம் இருக்குது, ஸோ அந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் மெயினே கிடையாதுங்க. நான் எப்பவுமே நிறைய பேர் இந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. ராசி வந்து திசாபுத்தி எடுக்கிறதோட முடிஞ்சு போச்சுங்க, அதெல்லாம் வேறு கான்செப்ட்டு. மெயின் வந்து நம்ம லக்கணம், அதுலேருந்து வரக்கூடிய பாவம், அதை சார்ந்து இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை. இப்போ இதில் வந்து பாருங்கள், குருவை பிறக்க போகிறது பையனாக இருந்தால் ரொம்ப சூப்பர், பெண்ணாக இருந்தாலும் அதோட சூப்பர். ஏன்னா ரெண்டுமே நிற்கிறது வந்து சுக்கிரன் ராகுவோடைய நட்சத்திரத்தில் தான் இருக்குது. பெரும்பாலும் ராகுவோட நட்சத்திரத்தில் எந்த ஒரு பிளானட்டும் மாட்டல, ரெண்டே ரெண்டு தான், ஒன்று சனி ஒன்று சுக்கிரன், அவ்வளோதான். அதிகமாக கேதுவில் எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி அற்புதமான அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.